இது காசா மக்களின் தோல்வியல்ல, அரபுகளின் தோல்வி. இது வெட்கக்கேடானது. வெளுத்து வாங்கிய ஏமன்! காசா விவகாரத்தில் அரபு நாடுகள் நடந்து கொள்ளும் விதம் வெட்கக்கேடானது என ஏமன் அரசின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி தெரிவித்துள்ளார். ஏமன் நாட்டு மக்களிடையே தொலைக்காட்சியில் உரை நிகழ்த்திய அவர், இனப்படுகொலை நிகழ்த்தும் இஸ்ரேலை தடுக்காத அரபு நாடுகளின் நிலைப்பாடு அவர்களின் பலவீனம் மற்றும் அளவுகோலை காட்டுகிறது. பாலஸ்தீனியர்கள் தற்போது அனுபவிக்கும் கொடுமைகள் கடந்த 70 ஆண்டுகளில் அவர்கள் அனுபவித்த எல்லா கொடுமைகளை விடவும் மோசமானது. இஸ்ரேல் மட்டும்தான் காசாவை முற்றுகையிட்டுள்ளதாக நினைத்து வருகிறோம். உண்மையில் அதன் அருகேயுள்ள அரபு நாடுகள் நினைத்தால் இந்த முற்றுகையை மீறி காசா மக்களுக்கு உதவ முடியும். ஆனால் அவர்கள் அதனை செய்யவில்லை. எனவே இஸ்ரேலின் முற்றுகையில் இவர்களுக்கும் பங்கு உள்ளது. சவுதி தலைநகர் ரியாத்தில் நடைபெற்ற அரபு உச்சி மாநாட்டின் இறுதி அறிக்கை பலவீனத்தை காட்டுகிறது. அந்த அறிக்கையில் வெறும் வாய்ஜாலங்கள் மட்டுமே உள்ளன. இது அவமானம் மற்றும் துயரமானது. வெறும் அறிக்கை விடுவதுதான் கோடிக்கணக்கான முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடுகளின் தலைவர்களுக்கு அழகா? இது போன்ற அறிக்கையை ஒரு சாதாரண மனிதனே வெளியிட முடியும். இதற்கு 57 நாடுகள் ஒன்று கூட வேண்டுமா? இவர்கள் வெளியிட்ட சாதாரண அறிக்கையை கூட இஸ்ரேல் தூக்கி வீசிவிட்டது. பாலஸ்தீன் விடுதலை பெறும் வரை அந்நாட்டு மக்களுக்கு ஏமன் அளித்து வரும் ஆதரவு தொடரும். இன்னும் சில அரபு தலைவர்கள் அமெரிக்காவுடன் ரகசிய உறவுகளை வைத்துக் கொண்டு இஸ்ரேலுக்கு உதவி வருகின்றனர். இந்த தோல்வி காசா மக்களின் தோல்வியல்ல, ஒட்டுமொத்த அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்களுக்கு கிடைத்த தோல்வி. எங்களை பொறுத்தவரை இஸ்ரேல் மீதான ஹவுதி அரசின் தாக்குதல் தொடரும். வான்வழியாக தாக்கி வருகிறோம். செங்கடலில் தீவிர கண்காணிப்பு செலுத்தி வருகிறோம். இஸ்ரேல் கொடியுடன் எந்த கப்பல் வந்தாலும் தாக்குவோம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். ஏமன் தலைநகர் சனா உள்ளிட்ட அந்நாட்டின் பெரும் பகுதிகளை ஆட்சி செய்யும் ஹவுதி ஆட்சியாளர்கள் ஈரான் ஆதரவு பெற்றவர்கள் ஆவர். இஸ்ரேலில் இருந்து ஏமன் சுமார் 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ளது. இருப்பினும் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேலின் துறைமுக நகரமான ஈழட் மீது நெடுந்தொலைவு ராக்கெட்டுகள், ஆளில்லா விமானங்கள் மூலம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர்.